ஸோ அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வருமான வரியை ரத்து செய்யும் அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இது அமெரிக்கா மட்டுமின்றி சர்வதேச பொருளாதாரத்தையும் மையமாக்கும். இதன் பின்னணி என்ன? இதனால் நடக்கப் போகும் விளைவுகள் என்ன? இதை விரிவாக பார்ப்போம். ட்ரம்ப் கூறியதாவது: அமெரிக்க மக்கள் பணக்காரர்களாக மாறுவதற்கான வழியை கண்டுபிடித்தேன். வருமான வரியை ரத்து செய்வதன் மூலம் மக்கள் அதிக பணத்தை செலவழிக்க முடியும். இந்த திட்டத்தின் முக்கிய அம்சம் அமெரிக்க மக்களின் வருமான வரியை ரத்து செய்வது. அதற்கு மாற்றாக வெளிநாட்டு இறக்குமதி பொருட்களுக்கு உயர்ந்த வரி விதிக்கப்படும். இதன் மூலம் அமெரிக்க பொருளாதாரத்துக்கான வருவாயை சீரமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. ட்ரம்ப் குறிப்பிட்டதாவது: 1870 முதல் 1913 காலகட்டத்தில் நாம் இறக்குமதி வரியின் மூலம் சக்தி வாய்ந்த நாடாக மாறினோம். இந்த பழமையான சிஸ்டத்துக்கு திரும்பினால் அமெரிக்கா மீண்டும் முன்னணி நாடாக மாறும் என அவர் நம்புகிறார். வருமான வரியை ரத்து செய்தால் அமெரிக்க அரசின் வருவாய் குறையும். இதனால் பணவீக்கம் ஏற்படும் அபாயமும் வட்டி விகிதம் உயர்ந்து பொருளாதாரம் சிக்கலில் சிக்குமோ என எண்ணுகிறார்கள். மக்களுக்கானவா அல்லது பொருளாதாரத்தை சிக்கலாக மாற்றுமா? உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் செய்யுங்கள். இதுபோல மேலும் தகவல்களை பெற Unknown World YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.